அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டெசர்ட் தான். இதை வந்து நீங்கள் டெசர்ட்டாகவும் சாப்பிட்லாம், அதே மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்லிங்காகவே இருக்கும். நீங்கள் மத்தியானம் வரைக்குமே பசிக்காது, அந்தளவுக்கு நல்லா ஃபில்லிங்காகவே இருக்கும். இந்த ஒரு கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், உங்களுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு கலரில் இருக்கியா, பார்க்கவும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு டோண்டு மில்க் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லியிருக்க அளவு எல்லாமே 2 பேருக்கான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒருத்தருக்கு செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸும் அரை கிளாஸ் அளவுக்கு பாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் ஸ்வீட்டுக்காக நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்க்குறேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னு நினச்சா மட்டும் நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தேனை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேனை சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். இது கண்டிப்பாக ஊறணும் இல்லையா, சியா சீட்ஸ் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வைக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், இல்லைனா ஓவர் நைட் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் என்ன செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் தான் எடுத்திருக்கேன். நல்லா பிங்க் கலரில் இருக்கும் இல்லையா, இந்த ட்ராகன் ஃப்ரூட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒயிட் தான் கிடச்சுன்னா நீங்கள் ஒயிட் கூட சேர்த்துக்கலாம். இந்த பழம் பார்த்திங்கன்னா நல்லாவே இனிப்பாகவே இருக்குது. இதுதான் நம்ம வந்து செகண்ட் லேயராக சேர்க்க போகிறோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரஃப்பாக தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படியே சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாவே இனிப்பாக இருந்துச்சு. அதனால் நான் இனிப்பு வந்து இதில் எதுவுமே சேர்க்கல. ஃபஸ்ட்டு நம்ம தேன் சேர்த்தோம் இல்லையா, அது மட்டும் தான் இனிப்பு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். தண்ணி, பால் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை மட்டும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்படியே அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு திக்காக வரும் நமக்கு அரைக்கும் போது, அப்படி தான் நமக்கு தேவை. தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துட வேண்டாம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டே பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம சியா சீட்ஸ் ஊற வச்சிருந்தாலும் அதை பார்க்கலாம். நல்லாவே ஊறிச்சு பாருங்கள். ஒரு 2 மணி நேரத்தில் நல்லாவே ஊறிச்சு. நீங்கள் ஓவர் நைட் வச்சிங்கன்னா நல்லா திக்காயிரும். நான் 2 மணி நேரம் வச்சனால கொஞ்சம் லூஸாக இருக்குது. நீங்கள் வந்து ஓவர் நைட் வச்சிங்கன்னா நல்லாவே திக்காயிரும். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் நம்ம சியா சீட்ஸ் சேர்த்துடலாம்.
ரெண்டு கிளாஸ்லையுமே நான் சேர்த்துட்டேன். நான் சொன்ன மாதிரி 2 பேருக்கான அளவு தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு கிளாஸே ஒரு ஆளுக்கு போதுங்க, நல்லா ஃபில்லிங்காகவே இருக்கும். நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போது நம்ம செகண்ட் லேயராக நம்ம அரைச்ச ட்ராகன் ஃப்ரூட்டை சேர்த்துடலாம். பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸில் இருக்கவங்க மட்டும் இல்லை, இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டெசர்ட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இது மேலே கொஞ்சமாக பிஸ்தாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஆப்ஷனல் தான், நான் வீடியோக்காக மட்டும்தான் இதெல்லாம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கு யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.